இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலி ஊடாக. இன்றைய நாளுக்குரிய தலைப்பு பகுதியை நாங்கள் இணைத்துக் கொண்டால், உணவு பாதுகாப்பு என்பது இன்றைய நாளிலே தேவைப்படுகின்ற ஒன்று. இன்று உணவு பாதுகாப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் நாங்கள் உணவு பாதுகாப்பு தொடர்பான தலைப்பு பகுதியை தான் எடுத்திருக்கின்றோம். உண்மையிலே இந்த உணவு தொடர்பான பல விடயங்களை நாங்கள் கதைத்திருக்கிறோம். உணவு சம்பந்தமாக பல விடயங்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கதைத்திருந்தாலும் இன்று உணவு என்பது எல்லோருக்குமான ஒரு என்ன சொல்வது விருந்தாக அமைகிறது இல்லையா? எல்லோரும் உணவு பிரியர்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். பலரும் பலவிதமாக இன்று உணவு பிரியர்களாக மாறியிருக்கிறோம். அதற்காக பல கடைகளை நாங்கள் தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். புதிது புதிதாக வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட வேண்டும். புதிய கடைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். அங்கே போய் அந்த உணவுகளுடைய சுவையை அருந்தி பார்க்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய நாடு மட்டும் கடந்து உலகளவில் இன்று பிரபல்யமாக இருக்கின்ற உணவு கடைகள் எங்களுடைய இலங்கையிலே வந்து வர தொடங்கிவிட்டது. பல கடைகள், பல பிரியாணி கடைகள், பல விதமான கடைகள் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு உணவுகளுக்கும் தனிப்பட்ட ஸ்பெஷலான கடைகள் எல்லாம் இன்று நகரம் தோறும் காத்திருக்கின்றன. அங்கு உணவுகளை சுவைப்பதில் நாங்கள் அலாதி பிரியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்று நாங்கள் செல்ஃபி பிரியர்களாக இருக்கின்றபடியினால் விதம் விதமான கடைகளில் விசேட அலங்காரங்களுடன் இருக்கின்ற இடங்களில் நாங்கள் ஒரு போட்டோ பிடித்து போடுவதனால் அது நாங்கள் வந்து சோசியல் மீடியாவிலே ஒரு பிரபல்யமானவர்களாக மாறுவதற்கான ஒரு விடயத்தையும் அது கொண்டு வந்து விடுகிறது. ஆகவே உணவு பிரியர்கள் என்கின்ற அந்த பட்டியல் வந்து எங்களது உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு தூரம் கேள்விக்குறியாக இருக்கும் என்பதுதான் இன்றைய பேசுபொருளாக இருக்க போறது. நாங்கள் உணவை சாப்பிடுகிறோம், அது பரவாயில்லை, உடலுக்கு உணவு. ஆனால் அந்த உணவை எவ்வளவு கலோரியில் உட்கொள்கிறோம், உடலுக்கு தேவைக்கு மிகுதியாக நாங்கள் உண்கின்ற பொழுது அதனால் ஏற்பட போகின்ற ஆபத்துக்கள் என்ன என்பதை தான் நாங்கள் சொல்கிறோம். இன்று நாங்கள் கடைகளிலே வேண்டி உண்கின்ற இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்கிறோம் தானே, அதாவது துரித உணவுகள். இன்றைய துரித உணவுகள் எவ்வளவு தூரத்துக்கு உடலிலே வந்து எங்களுக்கு ஆபத்தை தரும் என்பதை நாங்கள் பலரும் புரிந்து கொள்வதில்லை. இன்றைய சந்ததியிலிருந்து எதிர்கால சந்ததி வரை இந்த விடயத்திலே பாதிக்கப்பட போகிறது என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். யாரை பார்த்தாலும் இன்றைய உணவு முறைகளை கேட்டால் என்ன சொல்லுகிறார்கள் என்றால் பீட்சா, பர்கர், பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இப்படியான சாப்பாடுகளைத்தான் நாங்கள் கூட, அதாவது சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, பிரியாணி அல்லது ஃப்ரைட் ரைஸ் அல்லது கொத்து, இவ்வாறான சாப்பாடு தான் இன்று எல்லோருடைய மனதிலுமே ஆவலாக இருக்கின்ற ஒரு இடம். ஒரு விசேஷம் அல்லது கல்யாண வீடு திருமண பந்தம் என்று சொன்னால் சாதாரண சாப்பாடு கொடுப்பதை விட இன்று பிரியாணி அல்லது ரைஸ் போடுகிறோம் அல்லது இடி இடியப்ப கொத்து போடுகிறோம் அல்லது கொத்து போடுகிறோம் என்றால் தான் நம்மவர்கள் அந்த விசேஷங்களிலேயே ஆர்வமாக கலந்து கொள்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அவ்வளவு தூரத்துக்கு இன்று உணவு எங்களை அடிமையாக மாற்றிவிட்டது. ஆனால் இந்த உணவுகளில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் அதிகமாக கொழுப்பு, சீனி, உப்பு, மா இந்த நான்குமே உடலுக்கு ஆபத்தான விடயங்கள். இந்த உணவு பாதுகாப்பு என்கிற அந்த விடயம் வந்தபடினால் நாங்கள் இதனை சொல்லி ஆக வேண்டும். இந்த உடலிலே வந்து எங்களுக்கு ஆபத்தை தரக்கூடிய விடயங்கள் எல்லாம் இந்த இன்றைய துரித உணவுகளிலே இருக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டிலே. அதாவது அதிகரித்த இனிப்பு, சில வேளைகள் நாங்கள் சுவைக்காக சேர்க்கப்படுகின்ற இனிப்பு வகைகள் அல்லது சாக்லேட் வகைகள் அல்லது என்ன சொல்வது சீனி பானிகள், இவையெல்லாம் உங்களுடைய உடலுக்கு அதிகரித்த சீனி தன்மையை கொண்டு வருவதனால் இன்று பலரும் வந்து தொற்றா நோய்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்று பலரும் சிறு வயதிலே இருந்து அறியக்கூடிய ஒரு நோயாகத்தான் டயபெட்டிஸ் இருக்கிறது. அவை நீரிழிவு நோய் வந்து எங்களுக்கு உடலிலே வந்து அதிக ஆபத்தை தருவதற்கு இந்த சீனி தான் முக்கிய காரணம் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அவை இந்த உணவுகளிலே அதிக சீனி இருக்கிறது. அடுத்து அதிகரித்த கொழுப்பு. இன்று நாங்கள் ஒருவர் உயிருடன் இருக்கிறார் என்பதை அதிசயமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் அடுத்த நிமிடம் ஒருவரை இறந்து விட்டார் என்று அறிகிறோம். காரணம் என்னவென்றால் அவர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து விட்டார் என்று சொல்லுவார்கள். அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால் உணவு முறையிலே அதிகரித்த கொழுப்பு. நல்ல கொழுப்பும் இருக்கிறது, கெட்ட கொழுப்பும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் உண்கின்ற உணவுகளிலே அதிகமாக கெட்ட கொழுப்புகளைத்தான் எடுத்துக்கொள்கிறோம். அந்த கெட்ட கொழுப்புகளை அதிகமாக உள்ளெடுக்கின்ற பொழுது, அந்த பாவித்த எண்ணெய்களை மீண்டும் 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 பாவனை செய்த உணவுகளை தயாரிக்கின்ற பொழுது அது உடலிலே போய் வந்து கெட்ட கொழுப்பாக மாறுகிறது. இதனால் அதிகரித்த கொழுப்பினால் மாரடைப்பு அதிகமாக வருகிறது. இளம் வயதிலே முப்பது வயது, முப்பத்தைந்து வயது, முப்பத்தெட்டு வயதிலே இறப்பு செய்திகளை கேட்கிறோம். என்ன காரணம் என்று கேட்டால் அவருக்கு மாரடைப்பாம், அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து விட்டாராம். இது என்னத்தை சொல்லுகிறது என்றால் அதிகரித்த கொழுப்புணவுகளை நாங்கள் அதிகமாக உண்கிறோம். அதாவது வேலை செய்வதற்கு ஏற்ப உணவு முறைகளை நாங்கள் யாருமே எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் இன்று நாங்கள் காலை அலுவலகம் பெறுகிறோம், ஒரு இருந்த இடத்திலே தான் வேலை செய்கிறோம். அடுத்த கட்டம் வீட்டுக்கு போகிறோம், அடுத்து இருந்த இடத்திலே சாப்பிடுகிறோம், படுக்கிறோம், இப்படி விட்டு இருந்துட்டு அடுத்த நாள் வருகிறோம். ஒரு செல்லிட தொலைபேசிகளே நேரம் போவது தெரியாது, அல்லது கணினிகள் முன்னிலே இருக்கணும், அல்லது லேப்டாப் முன்னாலே இருக்கிறோம். அது வேலை செய்வதற்கான செயற்பாடு எங்களுடைய உடலிலே கிடைக்காது. அது உண்கின்ற உணவுகள் வந்து செரிமானம் அடைவதற்கும் எரிந்து அது அழிந்து போவதற்கும் எங்களுக்கான வேலைப்பளு காணாது. அதனால் அந்த வேலை எங்களுக்கு இல்லாத காரணத்தினால் அவை உடலிலே வந்து, உதாரணத்துக்கு இப்பொழுது எண்ணெய் எடுத்துக்கொண்டால் கூட எங்களுடைய உடலிலே வந்து தேங்குகின்ற அந்த கொழுப்புகள் வந்து தசைகளாக திரட்சி அடைகின்றது. அந்த தசைகள் எங்களுடைய உடல் பருமனை அதிகரிக்கின்ற பொழுது அது என்ன செய்கிறது என்றால் எங்களுக்கு ஆபத்தான உடல்நிலையிலே வந்து நோய்களை கொண்டு வருகிறது. தொற்றா நோய்கள் இங்கே அதிகரிக்கிறது. அவை இதன் காரணமாக திடீர் இறப்பு என்கிற செய்தியை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இது உணவு பாதுகாப்பிலே மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த விடயத்தை நாங்கள் பார்த்தால் அதிகரித்த மா என்று நாங்கள் கோதுமை மாவில் செய்யப்பட்ட இந்த கொத்துக்களை சாப்பிடுகிறோம், அல்லது ரொட்டிகளை சாப்பிடுகிறோம், அல்லது பரோட்டா வகைகளை சாப்பிடுகிறோம். இவையெல்லாம் அதிகரித்த மாப்பொருட்களாக எங்கள் உடலுக்குள் சென்று கொண்டிருப்பதனால் அவை என்ன சொல்றது, சீரண சக்தி ஜீரணம் அடையாமல் அதிகரித்த கொழுப்பாகவே அது திருப்ப திருப்ப மாப்பொருட்கள் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது உடலிலே. ஆகவே நாங்கள் அதற்கான உடல் உழைப்பு இல்லாத காரணத்தினால் நாங்கள் குனிந்து நிமிந்து வேலை செய்யாத காரணத்தினால் அது எங்களுக்கு உடலுக்கு ஆபத்தை தரக்கூடிய ஒரு விடயமாக மாறுகிறது. அவை மாப்பொருளும் எங்களுக்கு ஆபத்து. அடுத்து நாங்கள் எங்களுடைய உடலுக்கான வேலைகளை உடற்பயிற்சிகளை செய்யாத காரணத்தினால் தொற்றா நோய்களையும் தவிர்த்து தொற்றுகின்ற நோய்களும் உருவாகிறது என்பது உணவு பாதுகாப்பு விடயத்திலே சொல்லியே ஆக வேண்டும். இதனால் தான் அன்றைய காலத்தில் நமது மூதாதையர்கள் எவ்வாறான வாழ்வியலை வாழ்ந்தார்கள் என்றால் உணவே மருந்து என்கின்ற ஒரு விடயம் இருந்தது. அதாவது உணவுதான் மருந்து. நாங்கள் சாப்பிடுகின்ற அளவை வைத்துத்தான் எங்களுடைய வாழ்வியல் சென்று கொண்டிருந்தது. நாங்கள் மூன்று நேர சாப்பாடையும் சாப்பிடுகிறோம் என்றால் அது உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற விதத்தான் இருந்தது. அது காலநிலை, சூழ்நிலை, வானிலைகளை பொறுத்து அமைந்திருந்தது. இப்பொழுது ஒரு வெக்க காலமாக இருந்தால் அந்த வெக்க காலத்துக்குரிய கூழ் அல்லது கஞ்சி, இப்படியான உணவு முறை. குளிர்காலமாக இருந்தால் குளிர்காலத்துக்கு ஏற்ற உணவு முறைகள், இப்படி முன்னைய காலத்தில் வகுக்கப்பட்டிருந்தன. இந்த காலத்தில் இந்த விதத்திலே உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நம்முடைய ஆயுள் சீராக அமையும், அல்லது எங்களுடைய ஆயுள் சிறப்பாக இருக்கும், அல்லது எங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்கிற விதிமுறை இருந்தது. ஆனால் இன்று அதையெல்லாம் மீறி சுவைக்காக உணவுகளை நாங்கள் உட்கொண்டு கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இன்று உடல்நிலையிலே வந்து ஆபத்தாக இருக்கிறது. இல்லையா கார்த்திகானி, உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக தான் நாங்கள் இந்த குறிப்பாக இந்த உணவு பாதுகாப்பு தொடர்பான நாளாகத்தான் இந்த ஜூன் மாதம் ஏழாம் திகதி இருக்கிறது. இது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் ஐநாவும் இணைந்து இந்த நாள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்ப ஏன் இந்த பிற்பட்ட காலப்பகுதி, இப்ப சமகாலத்தில் இந்த உணவு பாதுகாப்பிற்கான தேவை அதிகரித்து கொண்டு வருகிறதுன்னு சொன்னால், அடிப்படையில் இந்த பொருட்கள், உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யறதுல இருந்து அது ஒரு இன்டர்மீடியட்டுக்குள்ளால வந்து நுகர்வோர்ன்ற கைக்குள்ள வரும் வரைக்குமே அந்த உணவுன்ற பாதுகாப்பு என்பது தொடர்பான கேள்வி சமகாலத்தில் அதிகரித்து கொண்டுதான் வருது. குறிப்பாக இந்த உரங்கள் ஆஹ் எங்களுக்கு நாங்கள் உணவுகளாக அதை உட்கொள்கின்ற பொழுது எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு அப்பாற்பட்ட ஆஹ் தன்மை கொண்டிருக்கக்கூடிய இந்த உரங்களை பயன்படுத்துவது முதல் கொண்டு நுகர்வோர் வரை எப்படி என்றைக்குள்ள நுகர்வோராகிய நாங்களுமே கன்சியூமர்ஸா இருக்கக்கூடியவர்களுமே அடிப்படையில இந்த காலாவதி திகதிகளாக இருக்கட்டும், அந்த ஒரு பொருட்களை நாங்கள் வாங்குகின்ற பொழுது அதுக்குள்ள என்ன இன்கிரிடியன்ஸ் உட்படுத்தி இருக்கிறார்கள் அப்படி என்பதை நாங்கள் அவதானிக்கிறது வரைக்குமே நாங்களுமே தவறு தவறிழைக்கிறோம், நுகர்வோர்கள் நாங்களுமே தவறிழைக்கிறோம். இப்ப இப்படி உணவு பாதுகாப்பு என்பது தொடர்பான இந்த ஆஹ் தவறு வந்து அடிப்படையில் ஆரம்பத்தில் உற்பத்தியாளர்கள் தொடக்கம் அதை நுகர்வோர்கள் வரை இந்த தவறுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக இது உற்பத்தியாளர்கள் என்பதை தாண்டி இந்த இடையில் இருக்கக்கூடிய இந்த இடை நடுவர்கள் என்று சொல்லக்கூடிய மொத்த வியாபாரிகளாக இருக்கட்டும் அல்லது சில்லறை வியாபாரிகளாக இருக்கட்டும், இவர்கள் அதிகம் பிழை செய்வதனால் தான் இந்த இறுதி நுகர்வோர்கள் என்று சொல்லக்கூடிய கஸ்டமர்ஸ் அல்லது கன்சியூமர்ஸ் அதிகம் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விழிப்புணர்வு என்பது என்பது ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒன்றாக நுகர்வோர் மத்தியிலும் இருக்கிறது. அதனையும் தாண்டி இந்த சுத்தம் சுகாதாரம் என்பது தொடர்பான கேள்விகள் வருகின்ற பொழுது இந்த பேக்கரி இண்டஸ்ட்ரி, பேக்கரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த உணவு என்று அந்த உணவு சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் அவர்களுடைய தரத்தை எந்த மட்டத்தில் பேணுகிறார்கள், அது உணவு சார்ந்தாக இருக்கட்டும் சரி, அதன் சூழி சூழ இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்தும் அந்த இடம் என்பது சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எங்களிடம் வரும். நாங்கள் இன்று பத்திரிகைகள் பார்த்திருக்கக்கூடிய இந்த மன்னாரில் உள்ள பிரபலமான ஒரு ஹோட்டல் ஒன்றுக்கு வந்து அவங்க உரிமையாளருக்கும் ஊழியர்களுக்கும் ஐந்து வருடம் ஒத்திவைத்த சிறை தண்டனையும் எண்பத்தி மூவாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்திருக்கிறார்கள். அதையும் விட தலைமன்னாரில் குறித்த ஒரு சில்லறை கடை ஒன்றில் பல லட்சம் பெறுமதியான பிஸ்கெட் பேக்கெட் வந்து காலாவதியான பிஸ்கெட் பேக்கெட் விற்பனைக்காக வைத்திருந்தனால் அவ்வளவு பிஸ்கெட் பேக்கெட்டும் மீள பெறப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படியான விடயங்கள் சந்தையில் இருக்கிறது என்பதை நுகர்வோர் முதலில் விழிப்புணர்வாக இருந்து கொள்ள வேண்டும். நாங்கள் என்ன உணவை எடுக்கிறோம் அப்படி என்ற தன்மை தொடர்பாகவும் அந்த பொருள் தொடர்பான விளக்கமும் முதலில் எங்களுக்கு இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் திகதி இந்த வருடம் கொண்டாடப்படக்கூடிய இந்த ஃபுட் சேஃப்டி டேயில வந்து இதனுடைய கருப்பொருள் என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னால், நாங்கள் இந்த உணவு பாதுகாப்பு என்பதை இனி அறிவியல் சார்ந்து யோசிக்க வேண்டும் அப்படி என்று சொல்கிறார்கள். நாங்கள் வெறும் ஆரோக்கியம், இது ஒரு உணவு, எங்களுடைய நீண்ட காலம் நாங்கள் உயிர் வாழ்வதற்கு இது தேவை அப்படி என்பதை யோசிப்பதை தாண்டி இது இனி நாங்கள் அறிவியல் சார்ந்து யோசிக்க வேண்டும். இந்த உணவு பாதுகாப்பானதா என்பதை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை என்பது அனைத்து நாடுகளிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ஆஹ் இந்த வாய் வாய் ருசிக்கு சாப்பிடுவது என்பதுதான் இன்றைய காலத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அது வந்து ஒன்று மக்களுடைய இந்த தேவைகளை சரியான முறையில் அறிந்து கொண்டு நிறுவனங்கள் தங்களை விளம்பரப்படுத்தக்கூடிய தன்மை என்பதும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக இந்த அஹ் செவ்வாய்க்கிழமைகள், வெள்ளிக்கிழமைகள் அல்லது நாங்கள் இந்த சைவ உணவுகள் சாப்பிட வேண்டிய தேவை இருக்கக்கூடிய நாட்களில் வந்து ஆஹ் இன்றைக்கு சமையல் வேண்டாம், நாங்கள் வந்து இப்படி ஆஃபர் போடுகிறோம் அப்படி என்று விளம்பரங்களையும் நாங்கள் அதிகம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த ஆஹ் மரக்கறி விலை உச்ச விலைகளில் இருக்கின்ற பொழுது சில நிறுவனங்களுடைய சந்தைப்படுத்தல் உத்திகள், இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்வார்கள், அந்த சந்தைப்படுத்தல் உத்திகளாக இருக்கட்டும், அதையும் தாண்டி சமகாலத்தில் இந்த பேக்கேஜ் வழங்குதல், உணவுகளை வந்து பேக்கேஜாக வழங்குதல், இந்த ஆரோக்கியமான உணவுகளை பேக்கேஜிங் முறையில் வழங்கி அதை சந்தைப்படுத்துவது என்பது குறைவாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் பல இன்றைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய பல சமூக வலைத்தளத்துல இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு சில உணவுகளை விளம்பரப்படுத்தக்கூடிய தன்மை, பக்கெட் பிரியாணி என்று சொல்வார்கள், ஆஹ் ஐந்து பேருக்கு வாங்கினால் இரண்டு பேருக்கு ஃப்ரீயாக தருகிறோம் என்பது இதெல்லாம் ஒரு சந்தைப்படுத்தல் உத்தி. இதை ஒரு மாதத்தில் ஒரு முறை நாங்கள் ஒரு விருப்பத்திற்காகவும் ஆசைக்காகவும் சாப்பிடுவது வேறு, அதையே நாங்கள் ருட்டீனா அந்த சாப்பாடுகளை எடுத்துக்கொள்வதையே ருட்டீனாக வைத்துக் கொண்டோம் அப்படின்னு சொன்னால் உண்மையில் ஆஹ் துசியனா சொன்னது போன்று பல உடல் சார்ந்த பல பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க நேரிடும். வீட்டு உணவு சாப்பிடுவதற்கான தேவை உண்மையில் வேகமாக எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பாடசாலை மாணவர்களாக இருக்கட்டும், உண்மையில வேலைக்கு போறாக்களை விட இப்ப இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்கள் சரியான பிஸியா இருக்கிறார்கள். இந்த வேலைக்கு போறாக்களை கூட பிடிச்சிடலாம், அந்த பாடசாலை மாணவர்களை பிடிக்கிறதுன்றது சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது. தனியார் வகுப்புக்கு போகணும், எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கு போகணும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அந்த கிளாஸுக்கு ஒருக்கா போகணும், இப்படி என்று சரியான பிஸியா இருக்கக்கூடிய இந்த எல்லாருமே பிஸியா தான் இருக்காரு. இப்படியான நேரத்தில் நாங்கள் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய உடல் என்பது சரியான ஆரோக்கியமான விதத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படி என்பதை தவிர்த்து கொள்ளக்கூடிய தொடர்பான விழிப்புணர்வுகள் என்பது எங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அடிப்படையில் பல இந்த எச் டபிள்யூஹெச்ஓ என்று சொல்லக்கூடிய இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அதெல்லாம் வந்து ஒரு உணவு சார்ந்த பல ரிப்போர்ட்ஸ், அவங்களோட ரிப்போர்ட்ஸ் நிறைய இருக்குது. அதை விட ஐநா வழங்கி இருக்கக்கூடிய பல ரிப்போர்ட்ஸ் இருக்கு. இதனுடன் நாங்கள் எங்களை ஒப்பிட்டு பார்க்கலாம், எங்களை சூழ இருக்கக்கூடிய இந்த உணவகங்களுடைய தரங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு. இப்ப இவ இதெல்லாம் சரியாக வர வேண்டும் அப்படின்னு சொன்னால் நுகர்வோர் நாங்கள் சரியாக இருக்கணும். கன்சியூமர்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இது அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் ஒரு உணவிற்கான விளம்பரப்படுத்தலை செய்கின்ற பொழுது இது வந்து நாங்க போய் வாங்கி சாப்பிட்றோம், எங்களோட பிள்ளைகளுக்கும் அதை வாங்கி கொடுக்குறோம் என்றைக்குள்ள நாங்களே நோய்களை விலை கொடுத்து வாங்கக்கூடிய தன்மைக்கு தயாராகிவிட்டோம் அப்படி என்பதுதான் இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அப்ப இந்த வருடம் கொண்டாடப்படுகின்ற இந்த ஃபுட் சேஃப்டி டே, அதாவது உணவு பாதுகாப்பு தினம் வந்து அறிவியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதுக்கு ஏற்றதை விட நாங்கள் ஆரோக்கியம் சார்ந்ததாக எங்களுடைய உணவை எடுத்துக்கொள்வோம். இந்த உணவு பாதுகாப்பு தொடர்பான விடயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துவோம். நீங்கள் ஒரு உணவகம் அது நாங்கள் சாப்பிடுவதற்கு உகந்த இடமாக இல்லை என்று சொன்னால் அதை தவிர்த்து விடுவது நல்லது அப்படி என்பதுதான் நான் நினைக்கிறேன். உரிய அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவரிடம் சரியான முறைப்பாடுகளை மேற்கொள்ளுங்கள் அப்படி என்பதையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சி வாயிலாக இன்றைக்கு சொல்ல நினைக்கிறோம்.
உண்மையிலே இலங்கையின் மேம்பட்ட உணவு பாதுகாப்பு தொடர்பாக இன்றைய காலகட்டத்திலே எந்த ஒரு உணவுகளும் வெளிப்படுகின்ற பொழுது அல்லது வெளிவருகின்ற பொழுது அந்த உற்பத்திகளில் வந்து நீங்கள் அந்த பேக்கெட்டுகளை பார்த்தால் தெரியும், அந்த உற்பத்தி பொருளிலே வந்து அதிக சீனி, கொழுப்பு என்கின்ற விடயங்கள் இன்று காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு கட்டாயப்படுத்தல்கள் இப்பொழுது இன்றைக்கு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முதலே கொண்டு வரப்பட்டது சட்டமாக. அதாவது நீங்கள் எந்த ஒரு பொருளை சாப்பிடுவதற்காக பேக்கெட் வகைகளிலே வாங்கினால் அந்த பேக்கெட்டுகளிலே வந்து குறிப்பாக இந்த உணவு பதார்த்தத்திலே இத்தனை அளவு கலோரியிலே வந்து சீனி இருக்கிறது, கொழுப்பு இருக்கிறது என்கிற விடயங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் பார்த்தால் தெரியும், பச்சை கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர் பாவித்திருப்பார்கள். இந்த விடயங்கள் ஏன் பிரதானமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றால் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் கருதி. அவை நாங்கள் ஒரு பொருளை வேண்டுகிறோம் என்றால் அந்த பார்த்த உடனே இந்த பொருளை வந்து இனிப்பு இருக்கிறதா, அல்லது இந்த பொருள் எங்களுடைய குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கு உகந்ததா, அல்லது முதியவர்கள் அல்லது வருத்தம் உள்ளவர்கள், அந்த டயபிட்டிஸ் வகையில் உள்ளவர்கள் இந்த உணவை எடுத்துக்கொள்ளலாமா என்கிற ஒரு பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வை எங்களுடைய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அந்த பொருட்களை வேண்டுகின்ற பொழுது பார்த்து வேண்ட வேண்டியது நுகர்வோராகிய எங்களுடைய கடமைதான்.
அதே போன்று எந்த ஒரு பொருளையும் நாங்கள் வேண்டுகின்ற பொழுது இந்த உற்பத்தி திகதி, காலாவதி திகதி என்கிற ஒரு விடயமும் இன்று பிரதானமாக உணவு பாதுகாப்புகளை கொண்டு வர வேண்டும். நாங்கள் வேண்டி அதிகரித்த கொழுப்புள்ள உணவுகளையோ இல்லை இனிப்புகளையோ எதையே சாப்பிடுகிறோமாக இருந்தாலும் அதில் அதனுடைய தரம் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அது நீண்ட நாள் காலத்துக்கு உட்பட்டதா அல்லது எங்களுடைய காலத்துக்குள் நாங்கள் அதை பாவனை செய்யக்கூடியதாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்று பலர் வந்து பல விதத்தில் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று பல சுகாதார பரிசோதகர்கள் வந்து பலரை பிடிக்கிறார்கள். அங்கே உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்படுகிறது என்றால் அங்கே என்ன காரணம் என்றால் உணவு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருப்பதனால் தான். அதனால் அதனுடைய காலாவதி திகதியை நாங்கள் அறிந்து அதற்கேற்ற விதத்தில் அந்த பொருட்களை வந்து நாங்கள் பெக்கெட் வகைகளை வாங்குகின்ற பொழுது அல்லது ஒரு டின் வகைகளிலே நாங்கள் பொருட்களை கொள்வன செய்கின்ற பொழுது அந்த டின்கள் வந்து சில வழி நெளிந்திருந்தாலோ அல்லது காற்று பூ பூந்திருந்தாலோ அதனுடைய வித்தியாசங்கள் தெரியும். அவர்களை பார்த்து நாங்கள் நுகர்வோர் கொஞ்சம் அக்கறையாக எங்களுடைய உடல்நலத்தில் கவனம் கொண்டு நாங்கள் அவற்றை கொள்வனவு செய்ய வேண்டும் என்பதும் இந்த உணவு பாதுகாப்புகளை ஒரு வகை. அவை இதையும் நாங்கள் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெற நாங்கள் என்று அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.